பாப்பக்கா, பாப்பக்கோ, கூட்டுற வேலை இருந்தா சொல்லு பாப்பக்கா, நானும் வரேன்.
கலைவாணி ஒரு ஹாய் சொல்லு, யாருமே வரல.
உன்னோட இதே வரல.
நோட்டிஃபிகேஷன் வருமே.
நீ வர்றது நல்லது. கரண்ட் இல்லாம போயிட்டு போன வாரம் புதன்கிழமை போனோம். கரண்ட் வந்ததுலேருந்து கரண்ட் இல்லை. இந்த வாரம் செவ்வாய்க்கிழமை நேற்று மரம் விழுந்துருச்சாங்க. ஆமா, அப்படிதான் சொன்னாங்க. மரம் ஏதாவது.
யார் ஃபர்ஸ்ட் லைக் போட்டது? வாங்க கலைவாணி சிஸ்டர் வாங்க. ஹாய். இங்கே தானே இருக்கீங்க, உங்களை போய் வாங்க வாங்கன்னு கூப்பிட்றேன்.
இங்கதான் இருக்கிறா முகம் மோதே சாப்பிட்டு.
வாங்க ராஜீவ் ப்ரோ வாங்க. தற்போது மியூட்டிலா? மியூட்டில் போட்டிருக்கீங்களா? நீங்கள் பேசுவது கேட்காதா? இல்லையே, நான் மியூட் போடலையே. ஹாய் ராஜு ப்ரோ வாங்க, வணக்கம். லக்ஷ்மி பிரியா வாங்க, ஹாய். என்ன பண்ணுறீங்க லக்ஷ்மி பிரியா?
ஏன் போன் பார்த்துட்டு இருக்கிறாங்க. எங்க காந்தி மாதிரி வேலை தர மாட்டேங்கிறாங்க.
வேலை நேரத்தில் நேரலை நிகழ்வு.
காண்டிட்டு அம்மா லைவ் போட்டு
வணக்கம் சகோதரி. ஆமாம் ப்ரோ, கரண்ட்டு போயிடுச்சு தான், கரண்ட் இல்லை, அதனால் கரண்ட்டு வர வரைக்கும். கலைவாணி சிஸ்டர் வணக்கம். ம் ராதிகா காமிச்சுங்க.
ஒரு ரூபா வருமானம் இல்ல, தாய் அலோன்.
ஏன் இனியா? என்ன கலைவாணி சிஸ்டர், வேலை இல்லையா?
ஃபேஸ் நல்லா
இல்லை கலைவாணி சிஸ்டர், வேலை இருக்கு, கரண்ட் இல்லை சிஸ்டர்.
மூஞ்சே நல்லா தெரியல. எனக்கு கோவம் மாதிரி இருக்கிற மாதிரி வச்சு நல்லாவே தெரியுது. ஏன்னா நேரா பாருங்க, ஃபேஸ் நல்லாவே தெரியுது.
குறும்பு யாருக்கு ப்ரோ? உங்கள் ஃபேஸ் நல்லாவே தெரியலையா? ஐயோ, இதே பிரச்சனை தான் எப்போ பார்த்தாலும். இப்போ ஓகேவா? உனக்குத்தான் குறும்பா சொன்னது நான் இல்லை, ராஜு ப்ரோ.
நானே பயந்துட்டேன்.
இப்போ ஓகேவா சிஸ்டர்?
என்ன இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டே லைவ். ஐயோ சந்தோஷமா சிரிச்சிட்டு இருக்கேன் நான், கரண்ட் இல்லையேன்னு கோவத்தில் இருக்கேன். வேற வழி இல்லை, சிரிக்க தான் முடியும். ஓஹோ அப்படியா? கிலா சிஸ்டர் வாங்க. ஹாய் சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? கரண்ட் போயிடுச்சு சிஸ்டர் அன்னைக்கு மாதிரியே. Hi Kalai sister. Kalaivani sister, உங்களுக்கு ஒன்று தெரியுமா? திலகா சிஸ்டர் கனவுல நம்ம ரெண்டு பேரும் போனோமா. அவங்க நம்ம வீட்டுக்கு வர மாதிரியும் அவங்க நம்ம கவனிக்கிற மாதிரியும். என்ன லைவ்ல பதினெட்டு பேர் இருக்காங்க ஏன்? ஆனால் லைக் என்ன அப்டேட் சிஸ்டர் கொஞ்சம் சொல்லுங்க. நீங்க ஃபர்ஸ்ட் இந்த இடத்துல உட்காருங்க, இப்ப ரொம்ப கேவலமா இருக்கு. அப்படியா? இப்போ ஓகேவா கலைவாணி சிஸ்டர்? பார்த்து நம்ம கனவுல போய் அவங்க பயந்து ஓடிட போறாங்க. இல்ல இல்ல, நல்ல விதமா தான் வந்தோமா, வந்து அவங்க நல்லா கவனிச்சோமா, அவங்க நம்ம வீட்டுக்கு வர்ற மாதிரி கனவு கண்டிருக்காங்க. கலைவாணி நம்ம லைவ்ல இருக்கோம் சரியா? கொஞ்சம் கரெக்டா கமெண்ட் பண்ணு. காத்து சவுண்டு பயங்கரமா கேக்குது, அதுக்கு வெளியே போய் முன்னாடி அதுவே ஓகே. அப்படியா? ம் என்னப்பா என்ன பண்ணாலும் சொல்றீங்க. இப்போ ஓகேவா? எனக்கு தெரியல சிஸ்டர், இன்ஸ்டால சொல்றேன். Okay sister, okay okay. Suresh வாங்க, ஹாய். என்ன சிஸ்டர் இந்த ஓன் கண்டென்ட்டாக போடணுமே அதுவா? அடுத்தவங்களோட வீடியோ எடுத்து போடக்கூடாது அந்த மாதிரியா? லக்ஷ்மி பிரியா okay okay. என்ன லக்ஷ்மி பிரியா, புதுசாக சேனல் தான் ப்ராப்ளம் வரும்னு நினைக்க. ஓஹோ, புதுசாக சேனலுக்கு தான். ம் ஏம்மா என்ன கமெண்ட் பண்ண நீ கோவப்படுவது? என்ன கமெண்ட் பண்ண நீ கோவப்படுவதா? என்ன கலைவாணி சொல்கிற? கிளியரா தெரியுதா கலைவாணி இப்போ?
தீனா ஏகே வாங்க. ஹாய். என்னோட நேமா இனியா. கேசவன் மாஸ் வாங்க. ஹாய். எங்கே இருக்கீங்களா? கம்பெனியில் இருக்கேன் ப்ரோ. கரண்ட்டு போயிடுச்சு, அதான் சின்னதாக அந்த கேப்பில் ஒரு லைவ் போட்டு பார்க்கலான்னு. சூர்யா வாங்க. ஹாய் அக்கா. வாங்க சூர்யா. இப்போ ஓகே. அதே இடத்தில் நில்லுங்க, நின்னா கால் வலிக்கும் கலைவாணி. மேன் ராஜீவ் வாங்க. ஏன் லைவுக்கு வரதே இல்லை? குட் ஆஃப்டர்நூன் உங்களுக்கும். கேசவன் மாஸ் ஒர்க் இல்லையா? கரண்ட் இல்லை ப்ரோ. கரண்ட் இருந்தால் தான் ஒர்க் இருக்கும். கரண்ட் வர வரைக்கும் ஒரு சின்னதாக லைவ் போட்டு பார்க்கலாமே. உண்மையான இனியாவா? இனிமையான இனியாவா? ஆமாம் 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 ஆமாம், ரொம்ப இனிமையான இனியா தான். கம்பெனி காட்டுங்களா? இப்போ தான் அங்கே இது நெட்டு கிடைக்கலன்னு இந்த பக்கம் தள்ளி வந்தேன். ஸ்ரீனிவாசன் ஸ்ரீனி வாங்க. Hi, super nice, thank you. இப்போ உட்காந்துக்கோங்க. கால் வாக்கோ இதுதான் உட்காந்துருந்தேன். அது லைவ் டவர் கிடைக்கல, சுற்றிக்கிட்டே இருந்துச்சு அதான். சூர்யா அக்கா நான் உங்கள் அப்படியா? போய் உங்கள் அம்மா கிட்ட சொல்லுங்கள். எந்த ஊர் இனியா நீங்களா? ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் தீனா. ஜாய் துரைராஜ் வாங்க. இனிய மதிய வணக்கம் ஜாயம்மா. ஜிஜி மோகன் மனைவி கோவில்பட்டியா? வாங்க வாங்க. ஜாய் அம்மா நல்லா இருக்கீங்களா? லன்ச் டைம் எப்போ? ஒரு மணிக்கு ப்ரோ, ஒரு மணிக்கு. நலம் நலமறியாவல். ம், இங்கே அனைவரும் நலம். நீங்கள் நலமா? எம்ஆர் கோவிந்தம் திருப்பூரா? தனுசு ராசிக்கு எப்படி இருக்கும் இந்த வருடமா? ஓ, இந்த தனுசு ராசியா? இந்த வருடம் உங்களுக்கு மிக சிறப்பாக இருக்கும். பூண்டு குழம்பா? ஓகே சிஸ்டர். ஜாய் அம்மா. விஜயகுமார் ஹாய். என்ன சமையல் தங்கம்மா? எங்கள் கம்பெனிலேயே சாப்பாடு போடுவாங்க. இன்றைக்கி என்ன சாப்பாடுன்னு தெரியல, போய் பார்த்தா தான் தெரியும். கோபியா? செம பிளேஸில். ஆமாம் ப்ரோ, சூப்பராக இருக்கும். இயற்கை சூழலில் இனிமையாக இரு. ஆமாம் ஆமாம் ஆமாம், நல்லாயிருக்கும். சுற்றுச்சூழல்லாம் சூப்பராக இருக்கும். லைனில் இருக்கவங்க டபுள் டேக் பண்ணி லைக் போட்டுக்கோங்க.
புதுசாக நம்ம சேனலுக்கு வந்தவங்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். என்ன சமையல் இனியா? கலைவாணி சிஸ்டர், உங்கள் வீட்டில் என்ன சமையல்? கோபியில் என்ன கம்பெனியா? கம்பெனி பேர்லாம் தெரியல, இப்போ தான் புதுசாக வந்திருக்கோம். இனியா குழந்தைங்க அழுகிற சவுண்டு கேக் அழுகு கேட்குதா? தீனா ஏகே லஞ்ச் சாப்பிட்டீங்க? இனிமே தான் ஒரு மணிக்கு தான் ப்ரோ லஞ்சு. ஒரு மணிக்கு தான் போவோம், லஞ்ச் டைம் இன்னும் விடலை. விஜய் அக்கா ரிஷபம் ராசி பற்றி சொல்றதா? இந்த வருடம் ரிஷப ராசிக்கு மிகவும் நன்றாக இருக்கும். ஓகேயா விஜய்? இந்த வருடம் உங்களுக்கு சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். லைவ்ல இருக்கவங்களாம் டபுள் டேக் பண்ணி லைக் போட்டுக்கோங்க. புதுசாக சேனலுக்கு வந்து மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணால் அனைவருக்கும் இந்த வருடம் சிறப்பாக இருக்கும். ஸ்கூலில் சத்துணவு வேலையை பார்க்குறீங்களா? இல்லை இல்லை சிஸ்டர், பனியன் கம்பெனியில் டெய்லராக ஒர்க் பண்ணுறேன். தளபதி வாங்க. ஹலோ மேம், வாங்க தளபதி வாங்க. பனியன் கம்பெனியில் டெய்லராக ஒர்க் பண்ணுறேன் சிஸ்டர். கரண்ட் இல்லையா, அதனால கொஞ்சம் ஒரு சின்ன கேப் கிடச்சிது. ஒரு கால் மணி நேரத்துக்கு மேலே ஆகும்னு சொன்னாங்க. சரி லைவ் போடுவோம் அப்படின்னு. தளபதி வாங்க, வணக்கம். கலைவாணி எதுக்கு சிரிக்கிற கலைவாணி? இங்கே யாரையும் காணோம். கலைவாணி பாய் சொல்லிட்டு போயிடுச்சு. நான் சாப்பிட போறேன். ஐயோ நானும் வரேன். லஞ்ச் ரெடியா? ஆமா இல்லை. ஐயோ நானும் வரேன் நானும் வரேன். சும்மா சொன்னேன். திமுரா? ஏய் பொய் சொன்னியா?
சும்மா சொல்லி போட்டுட்டு இருந்தேன். அது
Thanks Kalaivani sister. எனக்கு லைவ்ல போட்டு என் புருஷன் மானக்கெடுத்து போகிறாங்க. வீட்டுக்காரர் பார்க்க மாட்டார், வேலை இருக்கும், ஒர்க் அதிகமாக இருக்கும் சொல்லிட்டார். இங்கேயே உட்காந்துக்கிறேன் கலைவாணி. ஃபேஸ் தெரியுதா? ஆ தெரியுதா? ஸ்ரீஹரி வாங்க. நீங்கள் அழகா இருக்கீங்க. அப்படியா? அப்படிப்பட்ட அழகு தேவையில்லை. ஸ்ரீஹரி, ஸ்ரீஹரி இல்லையா? அவங்க நேம் வேறையா? லூஸா அவங்க பேர்? லைவ்ல இருக்கவங்க டபுள் டேப் பண்ணி ஒரு லைக் போட்டுக்கோங்க. ஸ்ரீனிவாஸ் வாங்க. ஹாய் இனியா மேம், நல்லா இருக்கேன் ஸ்ரீனிவாஸ், நீங்கள் எப்படி இருக்கீங்க? திரு ஜீவா வாங்க. ஹாய்மா, வாங்க திரு. டெர்மினேட்டர் ப்ரோ காணோம். திரு ஜீவா, திருப்பூரா நீங்கள்? இல்லை இல்லை இல்லை, ஈரோடு மாவட்டம் Gobichettipalayam. Srinivas, how are you? ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன் நல்லா இருக்கேன்னு. நீங்கள் எப்படி இருக்கீங்க? எஸ், லைவ்ல இருக்கவங்க லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்கப்பா. அருண்குமார் வாங்க. ஹாய். ம் ஓகேம்மா. I am fine. Okay Srinivas. Key வாங்க. கோபியில் எந்த area? T N Palayam. I am from ஹைதராபாத்தா? Okay Srinivas. என்ன சமையல் இனியா? கலைவாணி சிஸ்டர், உங்கள் வீட்டில் என்ன சமையல்னு சொல்லுங்கள், அதே சமையல் தான் எங்கள் வீட்லையும். முத்துக்குமரன் ரங்கநாதன் வாங்க. ஹாய் சிஸ்டர், வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் முத்துகிருஷ்ணன், நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஆமாம்மா வாங்க. கலைவாணி ஃபேனா? கலைவாணி ஃபேனா நீங்கள்? ஓஹோ, என்னம்மா சொல்கிறீங்க? கேடி நவீன் வாங்க. ஹாய் அக்கா, வாங்க கேடி நவீன். ஜெனிஃபர் வாங்க. போயிட்டு வாங்க ஜெனிஃபர். யாருப்பா அது? நம்பர் சென்டா? One double zero my number.
பொய்யா? உண்மைதான், நான் அங்கே தான் வேலை செய்கிறேன். ம் காட்டலாம். நீ ஒரு பொ பாட்டு பாடுங்களேன். நான் இந்நேரத்துக்கு பாட்டா? நம்பர் செட் பண்ணுமா? கம்பெனி ஃபுல்லாக காட்டுங்களா? காட்டுவோம், வெயிட் பண்ணுங்க. இன்னும் வெளியெல்லாம் கொஞ்சம் இடம் இருக்குது, அது அந்த பக்கம் போய் தான் காட்ட முடியும். இந்த பக்கம் ஒன்றும் பண்ண முடியாது. போய் கலைவாணி நேம கலையா இருக்கு. ஓஹோ, கலைவாணி நேமே கலையா இருக்கா? சாம்பார் வாங்க. ஹலோ ஹலோ,
நீ கம்பெனியவே காட்ட வேண்டாம், வெளியே ஒண்ணுமே தெரியல, மயமேனு வந்துருச்சு.
தெரியலையா?
கலைவாணி நேம் வச்சுக்கிறவங்க கலையா இருக்குன்னு போட்டுருக்குறாங்க. கரெக்டா போட்டு அது நான் இல்லைன்ட்டேன்.
ம் சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சு சாம்பார். ஐயோ, இன்னைக்கே அப்படி தெரியுறேன்னா? பொய் சொல்லாதீங்க. சில பேருக்கெல்லாம் பொறாமை, வயிறு எரிய போகுது. தஞ்சாவூர் சே சிலை மாதிரி. இதெல்லாம் ரொம்ப ஓவர். அப்போ அது நான் இல்லை ப்ரோ.
இல்லைன்னு சொல்லிடுனியா?
ஜான் துரைராஜ் ப்ரோ, அது ஒரு அம்மா. ஜான், உங்கள் வீட்டில் நீங்கள் ராணி, பட் எங்கள் எல்லாருக்கும் நீங்கள் மகாராணியா? ஐயோ. கேசவன், உங்கள் மிஷின் எதா? என்னோட மிஷினா?
அப்படியே இருங்க. ஃபஸ்ட்டு மிஷின் இங்கே இருக்கு பார்த்தீங்களா, ஃப்ளாட் லாக் மிஷின் இது. அப்புறம் அதுக்கு முன்னாடி ஒரு பொண்ணு உட்காந்துருக்காங்க, ஓவர்லாக் மிஷின், அதுவும் என்னோடது தான். நான் ரெண்டுலேயும் மாற்றி மாற்றி வேலை செய்வேன். ரெண்டு மிஷினையும் மாற்றி மாற்றி வேலை செய்வேன். Like done. Okay, thank you. Sambar bye, thank you, bye. உங்கள் மிஷின் எது? இப்போ தான் நான் காமிச்சேன். கீ கார்த்தி வாங்க, ஹாய். மிஷின் காட்டு. இப்போ பேசுவாங்க தான் கலைவாணியா? ஓ, இப்போ பேசுகிறவங்க தான் கலைவாணி. ஆமாம் ஆமாம். எம்டிஏ ராஜ் வாங்க. உங்கள் பொட்டு சூப்பராக. இப்போ இந்த பொட்டு உலகத்தில் பார்த்ததே இல்லையா? அப்துல் எதுக்கு கலைவாணி சிரிக்கிறா? அப்துல் கரீம், அப்துல் கரீம் வாங்க. Hi Kesavan mass. Okay okay. சாப்பிட்டீங்களா? இனிமே தான் கேசவன் சாப்பிடணும். குரல் குயில் போல இருக்கு கலைவாணி. என்ன கலைவாணி குரல் குயில் போல இருக்கா? எங்க ரெண்டு பேருக்கு குரலுமே. கலைவாணி ஃபர்ஸ்ட் யாருன்னு தெரியுமா சிஸ்டர்? என்னோட பேர் இனியா, கலைவாணி வேற. ஆனால் ரெண்டு பேர்த்து பேர், ரெண்டு பேர்த்து வாய்ஸுமே குயில் போல இருக்காது. ஜெயந்தி வாங்க. ஹாய் ஜெயந்தி, வேலை இல்லையா? உங்கள் ஸ்ரீலாம் லைவ்ல வரமாட்டான் சரியா? லைவ்ல இருக்கவங்க டபுள் டேக் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. புதுசாக நம்ம சேனலுக்கு வாங்க, மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஹாய் ஜான். அவங்க ஜிஜியோட ஒய்ஃபா, அதோட அம்மா பேர் கூட என்னமோ சொன்னாங்களே, மறந்து போச்சு. ஏங்கம்மா இன்னொரு டைம் உங்கள் பேர் சொல்லுங்கள். ஜிஜியோட ஒய்ஃப்னு சொன்னீங்களே, ஜான் துரைராஜோட ஒய்ஃப், அந்த ஐடியில் இருக்கவங்க. வாங்க. ஹாய் கலைவாணி.
யாரா இருந்தா என்ன நம்ம ஃப்ரெண்டு தான்.
அம்மா உங்கள் நேம் மறுபடியும் சொல்லுங்க. யாரா இருந்தா என்ன, இனி நம்ம ஃப்ரெண்டு தான். ஓஹோ, ஓகே கலைவாணி சிஸ்டர்.
ஆ சேரி சோனி சேரி சேரி பாருங்க ஏதோ வந்து பாருங்க. அப்புறம் எல்லாருமே அவங்க அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்களா?
மணி ஒரு மணி ஆச்சு. ம். சரிப்பா, இங்கே லன்ச் டைம் விட போகிறாங்க. அதனால் லைவ் கட் பண்ணலான்ட்டு இருக்கேன். Bye friends. இல்லை, இன்னும் ரெண்டு நிமிஷம் இருக்கா? சரி சிஸ்டர், இன்னும் ரெண்டு நிமிஷம் லைவ் முடிய போகுது. கலைவாணி, நீங்கள் லைவ் போடுறீங்களா? கலைவாணி சிஸ்டர் லைவ் போட மாட்டாங்க, கமெண்ட் மட்டும் தான் போடுவாங்க. என்ன Kalaivani sister?
Iniya போட்டாங்கன்னா நான் போட்டேன், அந்த எல்லாமே ஒண்ணுதான்.
Srinivas, next live time ப்ளீஸா? எப்பயுமே நம்ம லைவ் ஒம்போதரை டு பத்தரை தான். இப்போ கொஞ்சம் கரண்ட்டு போன கேப் இருந்துச்சேன்னு போட்டு பார்த்தேன். என்ன நான் போட்டால் என்ன, எல்லாமே ஒன்று தான். அப்புறம் என்ன கலைவாணி சிஸ்டர், டெய்லி நீங்களே போடுங்க நான் போட்ட மாதிரி.
எல்லாம் லஞ்ச் பிரேக் போவீங்களாமா?
ஸ்ரீனிவாஸ் ஓகே,
ஒரு லைக் போடுங்க.
ஆ, ரீல்ஸா?
இன்னும் ஒரு லைக் போட்டால் போதும்.
லைவ்.
லைவ் போட்டுருக்கீங்களா?
ம்
லைக்.
லைவ் போடுறதா?
கலைவாணியே காட்டுறேன்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு அழகான பொண்ணு காட்டுறேன். அது அழகான பொண்ணு
ஐயோ சமயம்
எத்தனை ஃபாலோவர்ஸுங்க?
கம்முனு என்ன காமிச்சிட்டு இருக்காத.
நாலாயிரமா?
கலைவாணி அழகா?
செல்லு விட்றாதேக்கா, நானும் ஒரு லைக் பண்ணி தொலைகிறேன்.
அட வாங்க போலாமாம்மா.
யா,
நீங்க தேவையில்ல என்ன காமிச்சிட்டு இருக்காதீங்க.
என்னையங்க காட்டுறீங்க?
என்னோட ஃப்ரெண்ட். ம் காமிச்சுக்கோ.
எதுக்குப்பா என்ன இப்படி ஓட்டிட்டு இருக்கிறீங்க?
இவன் யாரும் இல்லை, எங்க அக்கா தான். ஏங்க,
எதுக்குப்பா அங்கிட்டு இருங்கப்பான்னு சொல்லுங்க. பதினஞ்சாயிருச்சு. ஏய் லைக் போட்டு போடா மணி.
சிரிக்கிறாங்க அந்த சிஸ்டர். இருங்கப்பா, என்னை இப்படி ஓட்டிட்டு இருக்கீங்க எதுக்கு? சரி ஓகேப்பா, எனக்கு லன்ச் டைம் ஆயிடுச்சு. நான் எதிர்பார்த்த பதினஞ்சு லைக் வந்துருச்சு, போதும். பாய், சி யூ. நான் முடியும் போது லைவ் போடுறேன். இப்போ லைவ் கட் பண்ணுறேன். பாய்.
அது லைவ்.